தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தின் உச்சபட்ச தண்டத்தொகை விதிப்பு அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தலைவர் டாக்டர் ஆ.ஹென்றி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவித்துள்ள கண்டன செய்தியில், காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் வட்டம் மாங்காடு நகராட்சி மாங்காடு ஆ கிராமம் சர்வே எண்கள் 63/1B2A, 63/1D1A, 63/73 ஆகிய எண்களில் அடங்கிய 20.07 சென்ட் நிலத்தை சென்னையைச் சார்ந்த திருமதி அக்ஷயா என்பவர் முறையாக சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தில் CMDA தொழில்நுட்ப அனுமதியும் மாங்காடு மாநகராட்சியில் இறுதியில் ஒப்பந்தம் பெற்று மனைப்பிரிவு அமைத்து அதற்கு வீனஸ் பார்க் என்று பெயரிட்டு அந்த திட்டத்தை தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தில் TNRERA கடந்த 2/8/2024 பதிவு செய்து உத்தரவு பெறுவதற்கு TNRERA PLI 3338/2024 விண்ணப்பித்துள்ளார். மேலும் அதற்குண்டான முறையான கட்டணங்கள் அனைத்தையும் செலுத்தி ஒப்புகை சீட்டும் TNPLI 3681/2024 ஆக பெற்றுள்ளார். ஏழு மனைகள் கொண்ட மேற்கண்ட வீட்டுமனை பிரிவில் TNRERA பதிவு செய்ய விண்ணப்பித்து புதிய பதிவு கட்டணம் செலுத்தியும் உடனடியாக உத்தரவு வராததால் வாடிக்கையாளரின் அழுத்தத்தின் பேரில் மூன்று மனைகளை மட்டும் பில்டர் விற்பனை செய்துள்ளார். இதனால் தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் TNRERA உத்தரவு பெறாமல் மேற்கண்ட மனைப்பிரிவில் மூன்று மனைகளை மாத்திரம் பதிவு செய்து கொடுத்த பில்டருக்கு இன்று 13/12/2024 அன்று ரூபாய் 3,03,428.57 காசுகள் தண்டத்தொகை விதித்து அதனை 15 நாட்களுக்குள் கட்ட வேண்டும் என வலியுறுத்தி நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இந்த TNRERA தான் தோன்றித்தனமாக மக்கள் விரோத செயலை உச்சபட்ச தண்டனை தொகை விதித்து அதனை 15 நாட்களுக்குள் கட்ட வேண்டும் என்கிற சர்வாதிகார உத்தரவின்படி அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தலைவர் டாக்டர் ஆ.ஹென்றி மிகவும் வன்மையாக கண்டித்துள்ளார். மேலும் மேற்கண்ட உச்சபட்ச தண்டனை தொகையை உடனடியாக தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் ரத்து செய்ய வேண்டும் எனவும் வலியுறுத்தி கடிதம் எழுதியுள்ளார். தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக மக்கள் தொடர்பு அதிகாரி கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் வி. ஜெய்சங்கர், PRO.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு டுடே செய்தி.